தமிழ் மாநில அமைப்பு செயலாளர் பி தங்கராஜி அவர்கள் வருக வருக என வரவேற்கிறோம். தமிழ் மாநில பொதுச் செயலாளர் திரு ஜி சங்கர்ஜி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். திருச்சி மாவட்ட தலைவர் பிஎம்எஸ் திரு திவாகர்ஜி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். தமிழ் மாநில பிஎம்எஸ்ஸின் மாநில சுற்றுப்புற சூழல் மாநில பொறுப்பாளர் திரு தனியரசு ஜி வருக வருக என வரவேற்கிறோம். மாவட்ட தலைவர் மாவட்ட பொறுப்பாளர் அமைப்பு செயலாளர் திருச்சி மாவட்ட அமைப்பு செயலாளர் திரு நாராயணசாமி ஜி அவர்களை வருக வருக வரவேற்கிறோம். ஏனைய நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கத்தின் மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவரையும் தங்களை இந்த பொதுக்கூட்டத்தில் வருக வருக என வரவேற்று அமர்கிறேன். நன்றி.